அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால், குடியியல், அதிகாரம் 99, சான்றாண்மை. குறள் எண் 985. ஆற்றுவாராற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஆற்றுவாராற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஒரு செயலைச் செய்து முடிப்பவரின் ஆற்றலாவது பணிவுடன் நடத்தலாகும். அச்சான்றாண்மையே பகைவரை நண்பராக்கும் கருவியாகும். ஒரு செயலைச் செய்து முடிப்பவரின் ஆற்றலாவது பணிவுடன் நடத்தலாகும். அச்சான்றாண்மையே பகைவரை நண்பராக்கும் கருவியாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.